13வது நாளை கடந்து தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் வந்து நீடித்துக் கொண்டே இருந்துச்சு. நேற்று நள்ளிரவு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்கள அவசர அவசரமா கைது பண்ணிருக்காங்க.
இல்ல, துப்புரவு பணியாளர்களை வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்துங்கன்னு தீர்ப்பு வந்தது பார்த்தீங்களா? அப்புறப்படுத்துங்கன்னா அது வந்து எதுவும் பொருள் இல்லையா? உயிர் தானே அது. வந்தே பாரத வந்து தனியார் மயமாக்குனதுக்கு ஏன் வானத்துக்கு பூமியே குதிச்சிங்க? அப்போ பொத்தி மூட்டு உட்காந்துருக்கணும்.
ஒரு சக மனுஷருக்கே வீட்டுல வந்து அவ்வளவு பிரஷர் இருக்கும்போது அமைச்சருக்கு இருக்காதா சார்?
ப்ரெஷர் இருந்துன்னா நீ பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனாகவும் பிள்ளைக்கு நல்லா அப்பனா வீட்டில் உட்கார பதவி ராஜினாமா பண்ணிட்டு.
அப்ப பிரஷர் இருந்தாலுமே மக்களுக்காக அவர் தானே குரல் கொடுப்பாரு.
அப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர் எதுக்கு இருக்காரு? குடும்பத்துக்கு இருக்காரு. இதே கலைஞரை நைட்டு வந்து 3 மணிக்கு ஜெயலலிதால ஆட்சியில் கைது பண்ணும்போது மட்டும் அவ்வளோ நியாயம் பேசுனீங்க. சமூகத்துக்காக, மக்களுக்காக, மண்ணுக்காக, மயிருக்காக.
வணக்கம் சார். 13வது நாளை கடந்து தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் வந்து நீடித்துக் கொண்டே இருந்துச்சு. நேற்று நள்ளிரவு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்கள அவசர அவசரமா கைது பண்ணிருக்காங்க. 4 மணிக்கே வந்து உச்சநீதிமன்றத்துல இருந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அவங்கள வந்து அங்க இருந்து வெளியேற சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. 4 மணில இருந்து எதுவுமே எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காம ஏன் நள்ளிரவு போய் அவங்கள கைது பண்ணணும்? என்ன காரணம் இருக்கும்? உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, துப்புரவு பணியாளர்களை வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்துங்கன்னு தீர்ப்பு வந்தது பார்த்தீங்களா? அப்புறப்படுத்துங்கன்னா அது வந்து எதுவும் பொருள் இல்லையா? உயிர் தானே அது. அவங்க ஒரு உரிமைக்காக போராடக்கூடியவங்க. நீதிமன்றமே அது போன்ற வார்த்தைகளை
சரி, இல்ல அப்படி பார்த்தா இப்போ சென்னையில வந்து 15 மண்டலங்கள் இருக்கு அப்படின்னா 3 மண்டலங்கள் தான் இப்ப தனியார் மயமாக்க போறாங்க. 10 மண்டலங்கள் ஆல்ரெடி தனியார் மயமாக்கப்பட்டுருச்சு இல்லையா? அப்பெல்லாம் போராடாதவங்க ஏன் சார் இப்ப போராடணும்?
அதாவது ஏன் முன்னாடி போராடல, இப்போ ஏன் போராடுறாங்கன்ற கேள்விகளே இல்லை. இப்போ போராடுறாங்களே ஏன்னு சொன்னால் ஏற்கனவே தனியார் மயமாக்கப்பட்டதுனால அந்த வேலை செஞ்ச அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு அவங்களுக்கு வந்து அந்த தனியாரில் ஒர்க் பண்ணும்போதும் அவன் அரசு ஊழியராக இருக்கும்போதும் இந்த சேலரி மற்ற வசதிகளை வந்து பார்த்து தான் இன்னொரு போராட்டத்தை அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, எடுக்கிறாங்க. முன்னாடி வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த 10 மண்டலங்கள் மாற்றும் போது அவங்களுக்கு வந்து பல உத்தரவாதங்கள், வாய்மொழி உத்தரவாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்பி அவங்களும் போயிட்டாங்க. பட் அதே நிலை இங்கேயும் வரும்ன்றது அது எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது இல்லையா?
ஆனா திமுக தரப்புல இருந்து எந்த ஒரு வாக்குறுதியுமே கொடுக்கலையே சார். நாங்க வந்து பணி நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு வாக்குறுதியுமே இல்லை. அவங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, தூய்மை பணியாளருக்கான வேலை வந்து அங்க இருக்கும், நாங்க அவங்கள கைவிட மாட்டோம் தான் சொல்லியிருந்தாங்களே தவிர அவங்களுக்கான சலுகைகள் இருக்கும் தான் சொன்னாங்களே தவிர பணி நிரந்தரம் நாங்க கொடுப்போம்னு சொல்லவே இல்லையே
பணி நிரந்தரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உண்டான எவிடன்ஸ் நிறைய இருக்கு.
சார்.
நீங்க எடுத்து பாருங்க கோகோவில்.
இருக்கு சார் எவிடன்ஸ். இங்கே அவங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல அவங்க பணி நிரந்தரம் அப்படின்ற ஒரு விஷயம் குறிப்பிடல சார். அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்க வந்து அவங்கள கைவிட மாட்டோம், அவங்களுக்கான சலுகைகள் இருக்கும் தானே சார் சொல்லியிருந்தாங்க.
நீங்க வந்து வாக்குறுதி கொடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், நாங்கள் வந்து டாஸ்மாக ஒழிச்சிடும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தீங்க, இப்போ நாங்கள் கொடுக்கலையே வாக்குறுதின்னு சொல்லி கனிமொழி சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து திமுக ஆதரவு நிலையிலேருந்து பேசுனீங்கன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா சோசியல் மீடியாவில் அவங்க போட்ட ட்வீட்லேருந்து முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி போட்ட ட்வீட் எல்லாமே இருக்குது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா டாஸ்மாக் மொத்தம் ஒழிச்சிடுவோம் ஒழிச்சிடுவோம்னாங்க. இப்போ கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் உத்தரவாதம் எங்கே கொடுத்தோம் காமிங்க அப்படின்றாங்க. புரியுதுங்களா? அதேமாதிரி அவங்க வந்து நிறைய எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க பேசாத பேச்சே இல்லை. புரியுதுங்களா? இப்போ வந்து அப்படியே மாறுறாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயமும் நான் சொல்கிறேன். உத்தரவாதம் நிறைய கொடுத்துருந்தாங்க. தூய்மை பணியாளருக்கு வேலை நிரந்தரம் நாங்கள் பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. புரியுதுங்களா? பண்ணலைன்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தனியாருக்கு ஒப்படைக்கிறீங்க. அப்போ தனியாருக்கு ஒப்படைக்கிறீங்கன்னு சொன்னால் இதனால் ப்ளஸ் மைனஸ்ன்றது அந்த ஊழியர்களுக்கு மட்டும் சார்ந்ததில்லை, ஒட்டுமொத்த மக்களுக்குமான விஷயங்கள். நீங்கள் ஒன்று உதாரணத்தை எடுத்துங்க.
சரி, இல்ல அரசு தரப்புல இருந்து அப்படி பார்த்தா பணியாளர்களுக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்குன்னு பிஎஃப் பிடிப்போம், இஎஸ்ஐ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லதானே சார் செய்யறாங்க. அதுவுமே அவங்களுக்கு நல்ல விஷயம் தானே.
அது சொல்கிறாங்கன்னா அவங்க அந்த மேயர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு அவங்கள போக சொல்லுங்கள். மேயர் தான் நேற்று சொன்னாங்க. மேயர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு அவங்க போய் சேர சொல்லுங்கள். அந்த பணிக்கு எல்லா வசதியும் இருக்குல்ல. அப்போ ஏன் மேயராக இருக்காங்க? மேயரை கூட தனியார்கிட்ட ஒப்படைக்க வேண்டியதானே.
தொழில் அப்படின்றது ஒரு ஒருத்தருக்குமே வேறுபடும் இல்ல சார். அது மாதிரிதானே சார் இவங்க வந்து இவங்களோட தொழிலை கரெக்டா பாக்க
அப்போ நீங்கள் வந்து தனியார் மயமாக்குறது நீங்கள் எதிர்க்க மாட்டீங்கன்னா திமுக எந்த மாதிரி நீங்கள் பாராளுமன்றத்தை தொண்டை கிழிய கத்துறீங்க? விமானத்துறையை வந்து பாஜக தனியார் மயமாக்கும் போது ஏன் வந்து வானத்துக்கு பூமிக்கே குதிச்சிங்க? ரயில் துறையை வந்து வந்தே பாரத்தை வந்து தனியார் மயமாக்குறதுக்கு ஏன் வானத்துக்கு பூமியை குதிச்சிங்க? அப்போ பொத்தி மூட்டு உட்காந்துருக்கணும், தனியார் மயம் சூப்பர் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்போ அங்கே ஒரு அரசியல், இங்கே ஒரு அரசியலா? இதுக்கு வேற எதனா பொழப்பு பார்க்கலாம் இல்லையா? சொல்றது கரெக்டாக? நான் தனியார் மயத்தை நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிட்டு போங்க. அங்கே டெல்லியில் பண்ணால் எதுக்கு இது, இங்கே வந்தால் நாங்கள் ஆதரிப்போம்னு சொன்னால் எந்த வகையான மனநிலை இது? இப்போ ஒன்றும் இல்லை, தனியார் மயம் எடுத்துக்கிறாங்க. இப்போ வெள்ளப்பெருக்கெல்லாம் வருது, வெள்ளப்பெருக்கு வருது, இயற்கை சீற்றங்கள் மாற்றம் எல்லாமே வருது. இந்த நேரத்தில் தனியார் மயம் என்ன பண்ணுவான்? கார்பரேட் கம்பெனி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான், எந்த வேலையும் செய்ய மாட்டான். துப்புரவு பணியாளர் இருந்தாங்கன்னா அங்கங்கே அவங்கவுங்களுடைய டிவிஷனில் உட்காந்துருப்பாங்க. அங்கே தண்ணி வெள்ளம் வந்ததுன்னா அந்த வெள்ள நேரத்தில் வந்து அடைப்புகளை எடுப்பாங்க. அவங்க அடைப்புகளை எடுக்கும்போது அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய மக்கள்கள் அப்படியே அவங்க ஸ்டூடெண்ட் அவங்கெல்லாம் இறங்குவாங்க. அப்போ அந்த தண்ணி போகும். தண்ணி வடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா மனித கழிவு உட்பட எல்லா கழிவுகளும் இருக்கும். அதை உடனுக்குடனே அப்புறப்படுத்துவாங்க. கார்பரேட் இந்த வேலையெல்லாம் செய்வானா? இயற்கை பேரிடர் வந்தோன்னா அவன் பாட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போய் தூங்கிடுவானுங்க நல்லா.
சார். அது நம்மளால உத்தரவாதமா சொல்ல முடியாது சார். இப்ப இந்த மாதிரி பேரிடர் வருது அப்படின்னா பண்ணலாங்கல்ல சார்.
ஏன் நான் என்ன சொல்றேன், கடந்த முறை வெள்ளம் வரும்போது அப்படித்தான் நடந்தது.
நம்ம யார்கிட்ட குடுக்குறோன்றதுல இருக்குல்ல சார்.
யார்கிட்ட கொடுக்குறேன்னா
நமக்கு இப்ப ட்ரஸ்டபிளா யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட கொடுத்தா நமக்கு சொல்ல போறாங்க.
உங்களை நீங்க யார்கிட்ட கொடுப்பீங்க? உங்களுக்கு யார் அதிகமான லஞ்சம் கொடுக்குறாங்கன்னா அவனுக்கு கொடுக்க போறீங்க. வேற எதுவும் நடக்க போறது இல்லை. நீங்க தனியார் மயம்னு சொன்னா என்ன, தனியார் மயம் வாங்கிட்டு என்ன, அது இப்போ ஒரு 2000 கோடி வருஷத்துக்கு நீங்க ஒதுக்கிறீங்கன்னா அதுல ஒரு 1000 கோடி நீங்க வாங்கிக்குவீங்க. 1000 கோடி தான் அவனுக்கு போக போகுது. அவன் 1000 கோடி நம்ம கொடுத்துருக்கோம் லஞ்சம்ன்ற கடை இதுல என்ன பண்ணுவான் அவன்? அந்த 1000 கோடி வாங்கின காசுக்கு உண்டான வேலையை தான் செய்ய போறான் அவன். இது தெரியாதா? இப்ப நீங்க ஏன் இந்த அளவுக்கு துடிச்சு போய் நீங்க தனியார் மயத்துக்கு ஆதரிக்கிறீங்க? வேற ஒண்ணும் இல்லை, இதுதான் சிம்பிள் லாஜிக்.
கார்பரேஷன்லேருந்து ஒரு 2000 கோடி எடுக்க முடியாது நிதியை, எடுத்தால் தெரிஞ்சிடும், திருடன்னு சொல்லுவாங்க. நாங்கள் தனியார் மயம் ஆக்கியிருக்கோம், தனியாருக்கு ஒப்படைச்சிருக்கோம். தனியார் குப்பை அள்ளுறது சுற்று சுகாதாரம்லாம் வந்து பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து வாங்கணும்னா தெரியாது இல்லையா? விஞ்ஞான ரீதியான ஊழல் திமுக வந்து முதன்மை வகிக்குதுன்னா அதுதான்.
சரி, எல்லாருமே அவங்கவுங்களுடைய ஆட்சி வரும்போது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணதானே சார் செய்வாங்க. இவங்களுமே வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஸ்டெப் எடுக்க தானே செய்யறாங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்கள் எந்த விஷயம் வேணா பண்ணுங்க, ஆனால் துப்புரவு பணியை தனியாருக்கு கொடுக்கக்கூடாது. இது என்னுடைய நீண்ட காலமாக நம்ம போராடிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது, துப்புரவு பணியாளர்களை வந்து நீங்கள் அரசு பணியாளர்களுக்கு நீங்கள் வந்து ஊதியம் அது இதுன்னு சொல்லி போகிறாங்கன்னா அதுக்கெல்லாம் நான் ஆதரிக்கிற ஆளும் இல்லை நான். புரியுதுங்களா? அரசு பணியை ஏன் ஆதரிக்கலைன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து படித்த இளைஞர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான உழைப்பை செலுத்தி குறைஞ்ச சம்பளத்தை தனியார் நிறுவனங்களில் வேலை செய்கிறாங்க. ஆனால் அரசு ஊழியர்கள் வந்து அதிகமான சம்பளத்தை பெற்றுட்டு ஜாலியாக இருக்காங்க. புரியுதா இல்லைங்களா? அப்படி இருந்தும் இன்னும் பல சலுகைகள் வேணும்னு அவங்க போகிறாங்கன்னா அவங்களுக்காக கொடி பிடிச்சிட்டு பின்னாடி போகக்கூடிய ஆள் நான் இல்லை, உண்மையிலே சொல்கிறேன். புரியுதுங்களா? ஆனால் அதே நேரத்தில் துப்புரவு பணியாளர்கள் விஷயத்தில் வந்து ஒட்டுமொத்த மக்களும் அவங்களுக்கு ஆதரவாக நிற்கணுன்றது விஷயத்தில் தெளிவாக இருக்கேன். ஏன்னா துப்புரவு பணி சாதாரணமானது இல்லை. இன்றைக்கி வந்து இப்போ உங்கள் வீடு இருக்கும், பங்களா வீடு மாரி இருக்கும், கழிவுகளெல்லாம் எடுத்துட்டு போய் எதுனா மூலையில் கொட்டி மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு வேனை வச்சு ஒரு வாகனம் வச்சு தூக்கிட்டு போவீங்க. என் வீடு சின்ன வீடு, பல குடித்தனக்காரர் இருக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு நடுத்தர குடும்பம். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் இல்லை 2 நாள் குப்பை வீட்டில் தங்கினா வீட்டில் உட்கார முடியாது, நாறிட்டு இருக்கும்.
ஒரு சக மனுஷருக்கே வீட்டுல வந்து அவ்வளவு ப்ரெஷர் இருக்கும்போது அமைச்சருக்கு இருக்காதா சார்? அவ்வளவு ப்ரெஷர்லயுமே அவங்க போய் ஹேண்டில் பண்றாங்கல்ல சார்.
ப்ரெஷர் இருந்தது. அப்போ ப்ரெஷர் அதான்டா, ப்ரெஷர் இருந்ததுன்னா நீ பொண்டாட்டிக்கு நல்லா புருஷனாகவும் பிள்ளைக்கு நல்லா அப்பனா வீட்டில் உட்கார பதவி ராஜினாமா பண்ணிட்டு பொது விஷயம்னு வந்துட்டா இதோட பல விஷயங்களை எதிர்கொண்டு தான் ஆகணும். ப்ரெஷர் இருக்கால எனக்கு ப்ரெஷர் ஏறிச்சின்னு சொன்னால் நீ போ ராஜினாமா பண்ணிட்டு போய் வீட்டில் உட்காந்து உன் பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனாயிரு, உன் பிள்ளைங்களுக்கு நல்லா அப்பனாயிரு. நீ அமைச்சராக இருக்க, அமைச்சராக இருந்தால் இதோட பன்மடங்கு பிரச்சனைகள் வரதான் செய்யும், கேள்விகள் எழுப்ப தான் செய்வாங்க. அதெல்லாம் மீறி திறம்பட நடத்துறது தான் ஆட்சி, அதுக்கு தான் அதிகாரம்ன்றது. சும்மா உன்னை வந்து அரசாங்கம் வண்டி, அரசாங்க வீடு, பாதுகாவலர் புடைசூழ எங்கே போனாலும் 10-100 பேர் கூட சுற்றுறது மட்டும்தான் அமைச்சரா? ப்ரெஷர் இருக்குன்றீங்க, சொல்லு. ப்ரெஷர் இருக்குன்னா என்னதான்?
வட மாவட்டத்துல அவர் தான் வந்து எல்லா இடங்கள்லயும் போய் பாக்குறாரு. அப்ப வட சென்னை அப்படின்னு வரும்போது அவர் தானே போய் நிப்பாரு. அப்ப பிரஷர் இருந்தாலுமே மக்களுக்காக அவர் தானே குரல் கொடுப்பாரு.
அப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர் எதுக்கு இருக்காரு? புடுங்கிறதுக்கா இருக்காரு? என்னடா நீ பேசுற? கே நேரு எதுக்குடா இருக்காரு? அவர் வந்து பேசுவார், சரி அவரும் வேண்டாம், அவர் அமைச்சர். மேயர் எதுக்கு இருக்காங்க? அவங்க பேசட்டும். சரி, நான் என்ன சொல்றேன், sekar babu பேசி பிரச்சனையை வந்து ஏதோ ஓரளவுக்கு மிரட்ட தானே செய்யுது. மிரட்டுறது எப்படியாப்பட்ட ஒரு ஆணவமான செயல்? நேற்று கூட நைட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து பேசிட்டு வெளியே போகும்போது பிரஸ்காரங்களெல்லாம் என்ன இப்படி, எனக்கு ஒன்றுமே தெரில. நானும் அவர் இருக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் தான் வசிக்கிறேன்.
திடீர்னு இவருக்கு ஏன் இவ்வளோ ஆணவமான பேச்சு, ஆணவமான பார்வை, ஆணவமான பாடி லாங்குவேஜ் எப்படி வந்ததுன்னு தெரியல. இது எப்படி ஆச்சுன்னு சொன்னோமா, எல்லா இடத்துலையும் குட்டி பகுதிகள். வட சென்னையா sekar babu தான். அது கார்பரேஷனாக இருக்கட்டும், அதாவது மாநகராட்சியாக இருக்கட்டும், அல்லது எந்த துறையாக இருந்தாலும் சரி, இவர் தான் பார்ப்பார். யார்? sekar babu தான் பார்ப்பார். தென் சென்னையா மா சுப்பிரமணியன் தான் பார்ப்பார். இப்படி வட சென்னை, தென் சென்னை ரெண்டு குட்டி பகுதிகள். இவங்களை மீறி நீ கே என் நேரால கூட ஒரு பப்பு, கே என் நேரு சீனியர் மோஸ்டாக கூட இருக்கலாம், ஆனால் ஒன்றும் பப்பு வேகாதீங்க.
சார், யார சொல்லி கேட்பாங்களோ அவங்கள தானே சார் இப்ப அனுப்ப முடியும்.
புரியுதுங்களா?
இப்ப நீங்க இருக்கீங்க, நான் இருக்கேன்.
சொல்லி கேட்பாங்கன்னு சொன்னா அப்போ மிரட்டக்கூடிய ஆளை நீங்க அனுப்புவீங்களா?
நீங்க சொல்லி கேட்கலாம் தான் நீங்க தானே.
நானும் சொல்றேன், அவங்க கோரிக்கையில ஒண்ணு கூட நிறைவேற்றலமா. நிறைவேற்றாம நீதிமன்றத்தில் யாரோ ஒரு ஆள் மூலியமா போட்டு பெட்டிஷனை போட்டு அவங்கள வந்து அப்புறப்படுத்தணும்னு நீ இரவோடு இரவா நீங்க வந்து எல்லாரையும் தூக்கி அப்புறப்படுத்துறீங்களே. இதே கலைஞரை நைட்டு வந்து 3 மணிக்கு ஜெயலலிதால ஆட்சியில கைது பண்ணும்போது மட்டும் அவ்வளோ நியாயம் பேசுனீங்க. ஒரு கட்சியினுடைய தலைவர் சமூகத்துக்காக, மக்களுக்காக, மண்ணுக்காக, மயிருக்காக போராடியவரை அத்துமீறி அரச பயங்கரவாதத்தை திமுக ஏவுது கூவுதுன்னு சொல்லிட்டு என்னென்ன வானத்துக்கு பூமிக்குமா குதிச்சிங்கடாப்பா நீங்க. அப்ப இவங்க என்ன, அப்போ கலைஞர் உயிர் தான் உயிர், இவங்க உயிர் என்ன மயிரா? என்னடா கலைஞரே அப்படி இரவு பூந்து வீடு பூந்து கைது பண்ணதே கண்டிச்சவங்க தான் நாங்கள். நம்ம சரின்னு சொல்லி வாதிட்டு தான் இல்லை. இன்னைக்கு துப்புரவு பணியாளர்களுடைய கைதுகளை கூட நாங்கள் கண்டிக்கிறோம். அன்னைக்கு வந்து நம்ம வந்து அது சந்தோஷம் சூப்பர் கைது பண்ணாங்கன்னு சொல்லலை. நம்ம ஒவ்வொரு சமூக செயல்பாட்டாளரும் இது போன்ற அத்துமீறல்களை கண்டிப்பது தான் கடமை.
அப்ப சமூக நீதியை வந்து பேசுறவங்களே சமூக நீதியை தொலைச்சிட்டாங்கன்னு சொல்றீங்களா சார்?
சமூக நீதி எங்க இருக்கு? என்னைக்கு இவங்க சமூக நீதியா செயல்பட்டுருக்காங்க? இது முழுக்க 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 அபட்டமான அரச பயங்கரவாதம் ஏவி இருக்காங்க துப்புரவு பணியாளர் மீது. அதுவும் ஒவ்வொருத்தரையும் வாகனத்தில் கொண்டு போய் கைதெல்லாம் கூட பண்ணல, மண்டபத்துலலாம் வச்சு நீங்க நினைச்சுக்காதீங்க. போற வழியில ஒவ்வொருத்தரையும் ஒருத்தர் தூக்கிட்டு ஒரு பஸ்ல கூப்பிட்டு வந்து அடையாறுல இருந்து இறக்கி விட்டுருக்கான், ஒருத்தன் இன்னொரு இடத்துல இறக்கி, இப்படி ஒவ்வொரு வாகனத்தை ஒவ்வொரு இடத்துல நிப்பாட்டி நிப்பாட்டி இறக்கி விட்டுருக்கான் போலீஸ். புரியுதுங்களா உங்களுக்கு? அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த துப்புரவு பணியாளர்கள் கூட இறங்கி தொடர்ந்து பணி செஞ்சுட்டு இருந்த, அதாவது சமூக செயற்பாட்டாளர்கள் வந்து நிறைய பேர் கைது செஞ்சிருக்காங்க. நிறைய பேர் அடிச்சு கையெல்லாம் உடைச்சிருக்கு, பொம்பளைங்களெல்லாம் கூட. வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கூட அடி.
இவ்வளவு நேரம் வந்து எங்க கூட இணைஞ்சு இவ்வளவு விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.